வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானது, ஆனா ரொம்ப ஆழமானது. நீங்க மனசுல நினைக்கிற எந்த கேள்விக்கா இருந்தாலும் அதுக்கு ஆம் அல்லது இல்லைன்னு ஒரு உறுதியான பதில் கிடைச்சா எப்படி இருக்கும்?
ஓகே.
அதுவும் அந்த பதில் உங்க கருத்து இல்ல, அது ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மைன்னு சொன்னா?
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
இதுதான் டாக்டர் டேவிட் ஆர் ஹாக்கிங்ஸ் எழுதின பவர் வர்சஸ் ஃபோர்ஸ் புத்தகத்தோட மையக்கரு. இந்த ஐடியாவையும் இது நம்ம உலகத்தை பார்க்குற விதத்தை எப்படி மாத்தலாங்கிறதையும் பத்தி தான் இன்னைக்கு முழுமையா அலச போறோம்.
ஆமா, இந்த முழு கருத்தோட அஸ்திவாரமே தசையியல், அதாவது கினசியாலஜிங்கிற ஒரு டெக்னிக் தான்.
கைனீஷியாலஜி.
ஆமா, சுருக்கமா சொன்னா தசை சோதனை, மசில் டெஸ்டிங்.
ஓகே.
நீங்க கொடுத்திருக்கிற மூலங்கள்ல சொல்றபடி ஒரு விஷயம் உண்மையா நேர்மறையா இருந்தா உங்க உடம்புல இருக்கிற தசைகள் வலுவாகும். அதுவே பொய்யா எதிர்மறையா இருந்தா தசைகள் பலவீனமாகிடும்.
உடல் பொய் சொல்லாதுங்கிறது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ இந்த சோதனையை நடைமுறையில எப்படிதான் செய்யலாங்க? ரொம்ப சிக்கலான மெஷின் எல்லாம் தேவையா?
அதுதான் இதுல சுவாரஸ்யமே. எந்த ஒரு சிக்கலான உபகரணமும் தேவையில்லை. ரொம்ப எளிமையானது.
அப்படியா?
அந்த மூலங்கள்ல தெளிவா விளக்கியிருக்காங்க. சோதனைக்கு உட்படுறவர் நேரா நிக்கணும். ஒரு கைய பக்கவாட்டுல தோள்பட்ட உயரத்துக்கு நேரா நீட்டணும்.
சரி.
சோதனையாளர் தன்னோட ரெண்டு விரலால அந்த மணிக்கட்டு மேல மெதுவா அழுத்தம் கொடுப்பார். வலுவா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அழுத்துவார்.
ஓகே, அப்புறம்?
இப்போதான் அசல் விஷயமே வருது. அந்த நபர் ஒரு உண்மையான கூற்ற மனசுல நினைக்கும் போது, உதாரணமா என் பேர் குமார்னு, அவரோட பேர் குமாராக இருந்தா
கை வலுவா இருக்கும்.
கரெக்ட். கை ரொம்ப வலுவா இருக்கும், அந்த அழுத்தத்தை தாங்கும். ஆனா அவர் ஒரு பொய்யான கூற்ற சொல்லும்போது, உதாரணமா என் பேர் ரவின்னு சொன்னா கை உடனே பலவீனமாயிடும்.
உடனே வா?
ஆமா, எவ்ளோ முயற்சி செஞ்சாலும் அந்த அழுத்தத்துக்கு எதிரா கைய நேரா வைக்க முடியாது.
ஒரு நிமிஷம், இது கேட்பதற்கு கொஞ்சம் நம்ப முடியாதது மாதிரி இருக்கு. நான் ஒரு விஷயத்த உண்மையென்று மனசார நம்பினால் என் கை வலுவாகத்தானே இருக்கும்.
நல்ல கேள்வி.
இது வெறும் மனரீதியான ஒரு பிளசிபோ எஃபெக்டா இருக்க வாய்ப்பில்லையா?
இதுதான் எல்லாரும் கேக்குற முதல் கேள்வி. அந்த மூலங்கள்ல இத பத்தி விரிவாகவே பேசுறாங்க. நம்மளோட தனிப்பட்ட நம்பிக்கைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நிரூபிக்க அவங்க ஒரு ரெட்டை மறை சோதனைய, அதாவது டபுள் பிளைண்ட் டெஸ்ட விவரிக்கிறாங்க.
Okay, double blind.
ஒரு உரையில ஆப்ரஹாம் லிங்கனோட படத்தையும் இன்னொரு உரையில அடால்ஃப் ஹிட்லரோட படத்தையும் வைக்கிறாங்க.
ஆனா யாருக்குமே உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது இல்லையா?
மிகச்சரியா. சோதனையாளருக்கும் தெரியாது, சோதனைக்கு உட்படுபவருக்கும் தெரியாது.
சரி.
இப்போ லிங்கன் படம் இருக்கிற உரைய கையில கொடுக்கும்போது தசை வலுவாகுது. ஹிட்லர் படம் இருக்கிற உரைய கொடுக்கும்போது தசை பலவீனமாகுது.
அப்படியா?
இது தனிப்பட்ட நம்பிக்கை, விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் கடந்த ஒரு விஷயம்னு இது காட்டுது. உடல் நேரடியாக அந்த பொருளோட ஆற்றலோட தான் பேசுது, மனசோட கருத்தோட இல்ல.
அப்போ இது வெறும் சரி தவறு என்பதை தாண்டி நேர்மறை எதிர்மறை ஆற்றலையும் கண்டுபிடிக்குதுன்னு சொல்றீங்களா?
அதேதான். இந்த ஆய்வுல வர்ற இன்னொரு உதாரணம் செயற்கை இனிப்பூட்டி, ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர்.
அத ஒரு பாக்கெட்ல கையில வச்சிருந்தாலே போதும், தசை பலவீனமாயிடுது. ஆனா அதுவே ஒரு இயற்கையான ஆப்பிள கையில வைக்கும்போது தசை வலுவாகுது.
இதுக்கு அந்த இனிப்பு கெட்டதுன்னு மனசுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்ல.
அவசியமே இல்ல. உங்க உடம்புக்கு அது தெரியும். இதுதான் டாக்டர் ஜான் டைமன் போன்ற முன்னோடிகள் உடல் பொய் சொல்லாதுன்னு சொன்னதோட அர்த்தம். வச்சு
ஆசிரியர் இதை விட ஒரு மிகப்பெரிய காரியத்தை செஞ்சிருக்காருன்னு உங்க குறிப்புகள்ல இருக்கு.
ஆமாம்.
மனித உணர்வு நிலையின் ஒரு வரைபடத்தையே, ஒரு மேப் ஆஃப் கான்ஷியஸ்னஸ உருவாக்கியிருக்காருன்னு சொல்றீங்க. அது என்ன?
ஆமாம். இந்த தசை சோதனைய
ஒரு கருவியா பயன்படுத்தி பல வருடங்களா பல ஆயிரக்கணக்கான நபர்கள் கிட்ட மில்லியன் கணக்கான அளவீடுகளை செஞ்சு. மில்லியன் கணக்கான அளவீடுகளா?
ஆமா, செஞ்சு மனித உணர்வு நிலையின் ஒவ்வொரு நிலையும் அளந்திருக்கார். இத 1லிருந்து 1000 வரைக்கும் இருக்கிற ஒரு அளவுகோல்ல வரிசைப்படுத்தியிருக்கார்.
ஓகே, 1 to 1000. இது ஒரு மடக்கை அளவுகோல்னு சொல்றீங்க. லாகரிதமிக் ஸ்கேல் அப்படின்னா?
இத ஒரு சாதாரண ஸ்கேல் மாதிரி நினைச்சுக்காதீங்க. இது ஒரு பூகம்பத்தை அளவிடும் ரிக்டர் ஸ்கேல் மாதிரி.
ஓஹோ.
ரிக்டர் 5 ரிக்டர் 4ஐ விட ஒரு படி தான் அதிகம். ஆனா அதோட சக்தி 10 மடங்கு அதிகம் இல்லையா?
ஆமா.
அதே போல இங்கே 300இல் இருக்கும் ஒருவரின் உணர்வு நிலை 299இல் இருப்பதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது. அதனாலதான் உயர்நிலையில இருக்கிற ஒரு சிலரால் கோடிக்கணக்கான மக்களின் எதிர்மறை ஆற்றலை சமன் செய்ய முடியுது.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த வரைபடத்துல முக்கியமான இடங்கள் எது? ஏதாவது ஒரு திருப்பு முனை மாதிரி இருக்கா?
ஒரு மிக முக்கியமான திருப்பு முனை இருக்கு. அது 200 என்ற எண்.
200.
இந்த அளவுகோல்ல 200க்கு கீழே இருக்கிற எல்லா உணர்வு நிலைகளும் அழிவுகரமானவை, எதிர்மறையானவை. அவை ஃபோர்ஸ், அதாவது பலமை அடிப்படையாக கொண்டவை.
ஃபோர்ஸ்.
யா.
200க்கு மேலே இருக்கிற உணர்வு நிலைகள் ஆக்கப்பூர்வமானவை, நேர்மறையானவை. அவை ஆற்றலை, அதாவது பவரை அடிப்படையாக கொண்டவை.
பலம், ஆற்றல், ஃபோர்ஸ், பவர், இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம சாதாரண பேச்சுல ரெண்டே ஒரே மாதிரி தானே பயன்படுத்துறோம்.
ஆனா இந்த புத்தகத்தோட தத்துவப்படி இது ரெண்டும் முற்றிலும் வேற.
எப்படின்னு சொல்லுங்களேன். பலம் எப்பவுமே ஒரு எதிர்ப்பு சந்திக்கும். அது தள்ளுது, அழுத்தம் கொடுக்குது, மிரட்டுது, கட்டாயப்படுத்துது. கோவம், அதாவது ஆங்கர் 150ல இருக்கு. பெருமை, பிரைட் 175ல இருக்கு. இதெல்லாமே பலத்தோட வெளிப்பாடுகள்.
சரி.
ஆனா ஆற்றல், பவர் அப்படி இல்ல. அது சிரமமில்லாதது, முழுமையானது. அதுக்கு எதிர்ப்பே இருக்காது. அது எல்லாரையும் ஈர்க்கும். அன்பு, அதாவது லவ் 500ல இருக்கு. அமைதி, பீஸ் 600ல இருக்கு.
ஓகே.
இந்த ஆய்வுல சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பலம் எவ்வளவு பெரிதா இருந்தாலும் அது எப்போதும் ஆற்றலுக்கு முன்னால் தோற்று போகும்.
ஓகே, இப்போ புரியுது. அந்த வரைபடத்துல இருக்கிற சில நிலைகளை பத்தி கொஞ்சம் விளக்க முடியுமா?
எது ரொம்ப மோசமானது, எது உயர்ந்தது?
நிச்சயமா. மிக மிக குறைந்த நிலையில இருக்கிறது வெட்கம், ஷேம். அதோட அளவு வெறும் 20.
20 தானா?
ஆமா, இது தற்கொலை எண்ணத்தை தூண்டக்கூடிய நிலை. அதுக்கு மேல குற்ற உணர்வு, கில்ட், 30ல இருக்கு. அப்புறம் பற்றின்மை, அபாத்தி, 50. இந்த பற்றின்மை என்பது எது நடந்தால் எனக்கென்ன என்ற விரக்தியான நம்பிக்கையற்ற நிலை.
இது எல்லாமே 200க்கு கீழே இருக்கிற நிலைகள் இல்லையா?
ஆமாம். அதுக்கு மேல துக்கம், கிரீஃப், 75ல, பயம், ஃபியர், 100ல, ஆசை, டிசையர், 125ல, கோபம், ஆங்கர், 150ல மற்றும் பெருமை, பிரைட், 175ல வருது.
பெருமை கூட எதிர்மறை நிலைதானா?
ஆமா, பெருமை 200க்கு ரொம்ப பக்கத்துல இருந்தாலும் அதுவும் ஒரு எதிர்மறை நிலைதான். ஏன்னா பெருமை அகங்காரத்தோட தொடர்புடையது. அது எப்ப வேணாலும் வெக்கத்துக்கோ கோபத்துக்கோ கீழே விழலாம்.
அப்போ 200ல என்ன இருக்கு? அந்த திருப்புமுனை?
200ல இருக்கிறது தைரியம், கரேஜ்.
கரேஜ்.
இங்கிருந்து தான் ஒரு மனிதன் எதிர்மறை வாழ்க்கையிலிருந்து நேர்மறை வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்கிறான். முதல் முறையா வாழ்க்கைய அழிக்காம அதை எதிர்கொள்ளும் ஆற்றல் இங்கதான் கிடைக்குது.
பயத்திலிருந்து தைரியத்துக்கு வர்றது ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல்.
ஆமா. அதுக்கப்புறம் வர நிலைகள் எல்லாம் ஆக்கப்பூர்வமானவை.
சொல்லுங்க.
தைரியத்துக்கு பிறகு நடுநிலை, நியூட்ராலிட்டி, 250. இது ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி நான் என் வேலையை பாக்குறேங்கிற மனநிலை. அதுக்கப்புறம் விருப்பம், வில்லிங்னஸ், 310. இதுதான் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் அடித்தளம்.
சரி.
பிறகு வருவது காரணம், ரீசன், 400.
400.
இதுதான் அறிவியல், தர்க்கம், மருத்துவம் போன்ற துறைகளோட நிலை. ஐன்ஸ்டைன், ஃப்ராய்டு போன்ற மேதைகள் இந்த 400 என்ற நிலையில தான் அளவிடப்படுறாங்க.
ஒரு நிமிஷம், ஐன்ஸ்டீனே 400ல தான் இருக்காரா? அப்ப அதுக்கு மேலேயும் நிலைகள் இருக்கா?
இருக்கு. 400 என்பது மனதின் உச்சகட்ட நிலை. அதுக்கு மேல போறது இதயத்தின் நிலைகள்.
இதயத்தின் நிலைகளா?
ஆமா. 500ல அன்பு, லவ் இருக்கு. இது காதல், பாசம் மாதிரி நிபந்தனைகள் உள்ள அன்பு இல்ல. இது நிபந்தனையற்ற, எல்லாவற்றையும் மன்னிக்கிற, எல்லாவற்றையும் அரவணைக்கிற அன்பு. இந்த நிலையிலிருந்து தான் உண்மையான குணப்படுத்துதல் தொடங்குது.
வாவ்.
அதுக்கு மேல அன்புக்கு பிறகு மகிழ்ச்சி, ஜாய், 540ல இருக்கு. இது ஒரு சூழ்நிலையால வர சந்தோஷம் இல்ல. இது உள்ளிருந்து வர ஒரு நிரந்தரமான ஆனந்தம். பிறகு அமைதி, பீஸ், 600.
600.
இறுதியாக ஞானம், என்லைட்டன்மெண்ட். இது 700ல இருந்து 1000 வரைக்கும் இருக்கு.
1000 வரைக்குமா?
ஆமா. இந்த மூலங்களின்படி கிருஷ்ணர், புத்தர், இயேசு கிறிஸ்து போன்ற அவதாரங்கள் 1000 என்ற உச்சபட்ச நிலையில அளவிடப்படுறாங்க.
1000. அதுதான் மனித உணர்வு நிலையின் உச்சபட்ச சாத்தியம். அப்போ இதோட சமூக தாக்கங்கள் எப்படி இருக்கும்? ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் இதை எப்படி பொருத்தி பார்க்கறது?
இந்த ஆய்வுல சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப அதிர்ச்சியாவும் அதே சமயம் நம்பிக்கையாவும் இருக்கு.
என்ன அது?
ஒட்டுமொத்த மனித குலத்தோட சராசரி உணர்வு நிலை இப்போ 204ல இருக்கு.
204ஆ?
ஆமா.
பல நூற்றாண்டுகளா இது 190கள்ல, அதாவது அந்த அழிவுகரமான 200க்கு கீழே தான் இருந்திருக்கு. சமீபத்துல தான் நாம அந்த திருப்பு முனைய தாண்டி இருக்கோம்.
அப்போ ஒட்டுமொத்த மனித இனமுமே அழிவு பாதையிலிருந்து ஆக்கப்பூர்வமான பாதைக்குள்ள நுழைஞ்சிருக்குன்னு சொல்றீங்களா? இது ஒரு பெரிய விஷயமாச்சே.
ஆமா, நாம தினமும் பாக்குற செய்திகள்ல வன்முறை, போர்னு எதிர்மறையான விஷயங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமா மனிதகுலம் ஒரு நேர்மறையான திசையை நோக்கி நகருதுன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
அது எப்படி சாத்தியம்? அந்த மடக்கை அளவுகோல் காரணமா?
கரெக்ட். உயர் ஆற்றல் நிலையில இருக்கிற ஒரு சிலரோட நேர்மறை சக்தி கீழ்நிலையில இருக்கிற கோடிக்கணக்கான மக்களோட எதிர்மறை சக்தியை சமன் செய்யுது.
ஓகே.
உங்க குறிப்புகள்ல இருக்கிற கணக்குப்படி 500 என்ற அன்பு நிலையில இருக்கிற ஒரு நபர் 7,50,000 பேரோட எதிர்மறை தன்மையை சமன் செய்ய முடியுமா?
என்னது, 7,50,000 பேரா? நிஜமாவா?
ஆமா. அதுவே 700 என்ற ஞான நிலையில இருக்கிற ஒருவரால் 7 கோடி மக்களின் எதிர்மறை தன்மையை சமன் செய்ய முடியுமா?
7 கோடி!
அதனாலதான் உலகத்துல ஒரு சில மகாத்மாக்கள் இருந்தா போதும், ஒட்டுமொத்த மனிதகுலமும் காப்பாற்றப்படுது.
அப்படியானால் வரலாற்று நடந்த பெரிய மாற்றங்கள் கூட வெறும் ராணுவ பலத்தை மட்டும் வைத்து நடந்ததில்ல, அதை விட சக்தி வாய்ந்த ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் மட்டும் இருந்திருக்குன்னு சொல்றீங்க.
சரியாக சொன்னீங்க. இதுக்கு காந்தியோட உதாரணம் தான் மிக சிறந்த சான்று.
ஆமா.
காந்தியின் அஹிம்சை என்பது வெறும் ஒரு செயலற்ற எதிர்ப்பல்ல. அது 700 என்ற மிக உயர்வான ஆற்றல் நிலையிலிருந்து வந்தது. அதை எதிர்கொண்டது 175 என்ற பெருமையை அடிப்படையாக கொண்ட பிரிட்டிஷ் பேரரசின் பலம், அதாவது ஃபோர்ஸ்.
இறுதியில் ஆற்றல் வென்றது.
அதேதான். உண்மையான மாற்றம் ஆயுதங்களால் வருவதில்ல, உணர்வு நிலையின் உயர்விலிருந்து வருகிறது.
அப்போ இந்த வரைபடத்தை வச்சு அரசியல், பிசினஸ், கலை, விளையாட்டுன்னு எல்லாத்தையும் அலச முடியும் இல்லையா?
விடப்படுது. அதனாலதான் அது 200 வருஷத்துக்கு மேல நிலைச்சு நிக்குது. ஆனா பலத்தை மட்டுமே நம்பியிருந்த கம்யூனிசம், பாசிசம் போன்ற சித்தாந்தங்கள் வீழ்ந்து போச்சு. ஏன்னா அவங்களோட ஆற்றல் மட்டம் ரொம்ப குறைவு.
நம்ம ஆரோக்கியத்துல இதோட தாக்கம் எப்படி இருக்கும்?
ரொம்ப நேரடியான தாக்கம் இருக்கு. அன்பு, மன்னிப்பு, கருணை போன்ற உயர் ஆற்றல் உணர்வுகள் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியா அதிகரிக்குது. ஆனா பயம், மனக்கசப்பு, கோபம் போன்ற குறைந்த ஆற்றல் உணர்வுகள் நோய்களை உருவாக்குது.
இது நாம் அன்றாட அனுபவிக்கிறது தான். ஒரு பெரிய தேர்வுக்கு முன்னாடி வர்ற பயம் நம்ம வைத்த புரட்டுவதை உணர்ந்திருப்போம்.
அதேதான். இது வெறும் மனோதத்துவ ரீதியானது மட்டுமல்ல, உடலியல் ரீதியாகவும் நிரூபிக்க கூடியதுன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
சரி.
கலை, விளையாட்டுத் துறையில கூட இத பாக்கலாம். ஒரு விளையாட்டு வீரரோட உண்மையான மேன்மை அகங்காரத்திலிருந்தோ அல்லது ஜெயிக்கணுங்கிற வெறியிலிருந்தோ வர்றதில்ல. அது அந்த விளையாட்டோட ஒரு உயர்ந்த கொள்கையோட தன்னை இணைச்சுக்கிறதுல இருந்து வருது.
இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒரு எளிமையான தச சோதனை மூலமா உண்மையை கண்டுபிடிக்க முடியணும். அதன் அடிப்படையில உருவாக்கப்பட்ட இந்த உணர்வு நிலை வரைபடம் நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியும் புரிஞ்சுக்க ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுக்குது.
இறுதியா இந்த மூலங்கள்ல இருந்து ஒரு ஆழமான சிந்தனைய உங்ககிட்ட விட்டுட்டு போக நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த ஆய்வு சொல்றபடி உங்களுடைய ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு சொல், ஒவ்வொரு செயல் எல்லாமே இந்த பிரபஞ்சத்தோட உணர்வு நிலை தரவுத்தளத்துல ஒரு நிரந்தரமான பதிவை உருவாக்குது.
Database of consciousness.
ஆமா, எதுவுமே மறைக்கப்படுறதில்ல, எல்லாமே என்றென்றைக்குமாக பதிவு செய்யப்படுது. இடத்தை விட்டுட்டு போகுதுங்கிற இந்த எண்ணம் நீங்க அடுத்து எடுக்க போற முடிவை எப்படி மாற்றக்கூடும்? யோசிச்சு பாருங்க.